Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளில் பெண்களுக்கு ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இது எந்த மாநிலத்தில் செயல்படுத்த போகிறாங்க, அந்த திட்டத்தோட பேர் என்ன, இதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளில் பெண்களுக்கென அருமையான ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தோட பேர் பார்த்திங்கன்னா சுபத்ரா. இந்த திட்டத்தை பார்த்திங்கன்னா ஒடிசாவில் வந்து தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொருளாதார நிபந்தனை எதுவுமின்றி பெண்களுக்கு தலா ஐம்பதாயிரம் வழங்கும் சுபத்ரா திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தனது பிறந்தநாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி ஒடிசாவில் தொடங்கி வைக்கிறார். சில மாநிலங்களில் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் என உரிமை தொகை வழங்கப்படுகிறது. நவீன் பட்நாயக்கின் இருபத்தி நாலு ஆண்டுகால ஆட்சியை வீழ்த்தியதில் பாஜக அளித்த வாக்குறுதிகளுக்கு குறிப்பாக சுபத்ரா திட்டத்திற்கு முக்கிய பங்குண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் பொருளாதார நிபந்தனை ஏதுமின்றி அனைத்து பெண்களுக்கும் ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என பாஜக வாக்குறுதி அளித்திருந்தது. இதுதான் அந்த சுபத்ரா திட்டம். ஆட்சிக்கு வந்த நூறு நாட்களுக்குள் இந்த திட்டம் அமல்படுத்தப்படும் என்று பாஜக அரசு தெரிவித்திருந்தது. ஒடிசா முதல்வர் மோகன் சரண்மாஜி தலைமையில் நடைபெற்ற முதலாவது மந்திரி சபையிலேயே சுபத்ரா திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. வருகிற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள். அன்றைய தினம் ஒடிசாவில் நடைபெறும் மகத்தான விழாவில் சுபத்ரா திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்கிறார். ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஒடிசாவில் அமலாக்குவதைப் போலவே இந்தியா முழுவதும் சுபத்ரா திட்டத்தை அமலாக்க வேண்டும் என்று கோரிக்கை வலுக்க தொடங்கியுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வருகிற செப்டம்பர் பதினேழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியான பிறந்த நாள். ஸோ இந்த பிறந்த நாளை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசா மாநிலத்தில் ஒரு திட்டத்தை வந்து துவங்கி வைக்கிறாரு. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார நிபந்தனை எதுவும் இல்லாமல் பெண்களுக்கு ஐம்பதாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரே ஒரு டைம் தான் வழங்குவாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசாவில் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாரு செப்டம்பர் பதினேழாம் தேதி. ஸோ அங்கே மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களையுமே இந்த திட்டம் செயல்படுத்த வேணும் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கோரிக்கைகளில் வலுத்த வண்ணமாகவே இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து மாநிலங்கள்லேயும் அதே மாதிரி பிஜேபி ஆளக்கூடிய முக்கியமான மாநிலங்கள்லையும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக தமிழ்நாட்டிலையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறத அனைத்து மக்களோட வேண்டுகோளாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.